Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, யாருமே உதவி செய்ய இல்லை என்று நீ நினைக்கிறாய். எந்த சூழ்நிலையிலாவது யாரிடமாவது உதவி கேட்டால் உடனே அவர்கள் வந்து ஒரு உதவிதான் என்று நினைக்க மாட்டேன் என்கிறார்கள். உடனேயே அவர்கள் ஏளனம் செய்வதும் கேலி பேசுவதுமாக ஆகிவிடுகிறது. அதுவும் உன் காதில் விழும்படியே பேச ஆரம்பித்து விடுகிறார்கள். அதனாலேயே நீ உதவி கேட்பது கிடையாது. ஏன் இவர்கள் தானாக வந்து உன்னை கேலி செய்கிறார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. இதைவிட அவர்களுக்கு வேறு வேலை இல்லையோ? தன்னுடைய வேலையை பார்த்து கொண்டு இருக்காமல் ஒருவரை அவமானப்படுத்துவதுதான் ஒரு சூழ்நிலை என்று ஏன் அலைகிறார்கள்? இதை இறைவன் பார்த்து கொண்டிருக்கிறான். அதற்கான தண்டனையை இறைவன் கொடுப்பான் என்பதனை கூட மறந்து விடுகிறார்கள். ஒரு உதவி என்று வந்துவிட்டால் அவர்களுக்கு ஆணவம் ஏறிவிடுகிறது, அகந்தை ஏறிவிடுகிறது. உடனே அவர்கள் பதில் சொல்வதெல்லாம் திமிராக சொல்கிறார்கள். ஏதோ அவர்களை தவிர உலகத்தில் யாருமே இந்த உலகத்தில் உதவி செய்ய இல்லை என்பது போலவும், அவர்கள்தான் அனைத்துமாக இருப்பது போலவும், நம்மை தவிர யாரும் இல்லை என்பது போலவும். இன்னொன்று ஒன்று உண்டு, அவர்களிடம் பொருளாதாரம் இருக்கிறது. அந்த பொருளாதார திமிரானது ஏறிக்கொண்டே இருக்கிறது. ஒருவன் இறைவனானவன் நினைத்தால் ஒரு நொடியில் ஒருவன் ஏழையாக முடியும். அதே ஒரு நொடியில் அவன் பணக்காரனாக முடியும். பணம் என்பது நிரந்தரம் இல்லை. ஒருவனை அன்பாக வைத்திருப்பது மட்டும்தான் நிரந்தரம். அந்த அன்புதான் இறைவனாக மாறுகிறது. இறைவன் என்று தனியாக ஒன்றுமில்லை, அன்புக்குள் இறைவன் இருக்கிறான். யார் ஒருவர் தன்னை மதித்து தன்னுடன் இருப்பவர்களுக்கு ஏதாவது உதவி என்றால், உன்னால் பொருளாதாரத்தில் செய்ய முடியாவிட்டாலும் அமைதியாக இருந்தாலே அது புண்ணியம் என்றுதான் அர்த்தம். அதேபோல் உனக்கு ஏதாவது உதவி என்று யாராவது கேட்டால் முடிந்தவரை செய்ய முயற்சி செய். அப்படி இல்லையா அவர்களை பற்றி ஏளனம் பண்ண வேண்டாம், கேலி பேச வேண்டாம். இதெல்லாம் ஒரு பாவ மூட்டையாக மாறிவிடுகிறது என்பதை மறந்துவிட்டு அவர்கள் ஆடாத ஆட்டங்களை ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். அனைத்திற்கும் தண்டனை உண்டு. நீ அலுத்து கொள்ளலாம், நீங்கள் சொல்கிறீர்கள். ஆனால் இதுவரை அவர்கள் நன்றாக தான் இருக்கிறார்கள். திமிராக பேசினால் கூட அவர்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறது என்று நீ சொல்லலாம். சிறப்பாக இருக்கலாம். ஆனால் இறைவனிடம் அவர்கள் செல்ல முடியுமா என்று சிறிது யோசித்துப்பார். ஒருவன் அகங்காரத்தாலும் திமிராலும் பணம் திமிராலும் எந்த இறைவனையும் அடைந்துவிட முடியாது. வேண்டுமென்றால் இந்த பூலோகத்தில் கோவில்களில் பணத்தை கொடுத்து உள்ளே செல்லலாம். ஆனால் இறைவனின் மனதிற்குள் செல்வதற்கு எந்த பணமும் வேலை செய்யாது. அதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். பணமானது பூலோகத்தில் மட்டுமே. ஆனால் இறைவனின் அன்புக்கு பணம் தேவை கிடையாது. உண்மையும் நேர்மையும் மட்டுமே அவன் விரும்பி அவர்களை அழைத்துக் கொள்கிறான். அங்கு உன்னுடைய ஏழ்மை மட்டுமே தான் வேலை செய்யும். உன்னுடைய நீ உடுத்தியிருக்கும் கிழிந்த ஆடையை இறைவன் ஏற்றுக்கொள்வான். ஆனால் உன்னிடம் உண்மை இருக்கும் பட்சத்தில் நீ சிறிது நகை கூட போடாமல் இருக்கலாம். ஆனால் இறைவனை அடைந்துவிட முடியும். உன்னிடம் உண்மை இருக்கும் பட்சத்தில். எவ்வளவோ நகை போட்டுக்கொண்டு எத்தனை விதமான ஆடம்பரங்களை செய்து கொண்டு இருந்தாலும் அவர்கள் வைத்திருக்கும் ஒவ்வொரு செயலுமே மிகையாக இருந்தால் கூட அவர்களிடம் உண்மையும் அன்பும் அரவணைப்பும் இல்லை என்றால் நிச்சயமாக அவர்கள் வாழ்ந்துவிட்டு தான் போக முடியுமே தவிர இறைவனிடம் போக முடியாது. இறைவனின் மனதுக்குள் ஆழ்ந்த உள்ளத்திற்குள் செல்ல வேண்டும் என்றால் அவன் எதிர்பார்ப்பதெல்லாம் அன்பு. அந்த அன்பை மட்டுமே, நேர்மை, அந்த நேர்மை மட்டுமே. இப்படித்தான் இறைவன் அனைவரையும் எதிர்நோக்குகிறான். அதை விட்டுவிட்டு என்னிடம் பணம் இருக்கிறது என்று பணம் இல்லாதவர்களிடம் காட்டும் திமிரை என்றுமே எதிர்பார்க்கவில்லை. இறைவன் எதிர்பார்ப்பதெல்லாம் உண்மையிடம் உண்மை. அந்த உண்மை இல்லை என்றால் அவனிடம் எவ்வளவு வேண்டுமானாலும் இருக்கட்டும், அதை அவன் ஏற்றுக்கொள்வதில்லை. அவனிடம் இல்லாததை இவர்களிடம் இல்லை. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னிடம் இல்லாதது வேண்டுமானால் அவர்களிடம் இருக்கலாம். ஆனால் இறைவனிடம் இல்லாதது இருப்பது எதுவுமே இவர்களிடம் கிடையாது. இறைவன் உண்மையான அன்போடு வருபவர்களை சன்னதிக்குள் அவன் ஆழ்ந்து பார்த்து எங்காவது ஒரு மூலையில் நின்று அவனே உனக்கு தெரிய வேண்டாம், அவனுக்கு காட்டும் தீபாராதனைகள் உனக்கு தெரிய வேண்டாம். ஆனால் அந்த இறைவனானவன் உன்னை கவனித்துக் கொண்டிருக்கிறான். இதைவிட நீ என்ன பாக்கியம் செய்துவிட முடியும்? உன்னிடம் இருக்கும் அந்த உண்மையானது அந்த இறைவன்பால் அழைத்துச் செல்கிறது. இதைவிட உனக்கு என்ன வேண்டும்? அதை மட்டும் வைத்துக்கொண்டு உன்னுடைய வேலையை நீ பார்த்து வா. உன்னை அவமானப்படுத்துபவர்களை இறைவன் பார்த்து கொள்வான். அவர்களிடம் இருக்கும் பணத்திமிரால் உன்னை எத்தனையோ விதங்களில் தீய சொற்களால் உன்னை சுட்டிருக்கிறார்கள். எப்பொழுதும் சொல்வார்கள், வெளியில் இருக்கும் புண்ணை கண்டுபிடித்து விடலாம், ஆனால் மனதிற்குள் இருக்கும் புண்ணை கண்டுபிடித்து விட முடியாது. ஆனால் கெட்டவர்களோ தீயவர்களோ சுடும் புண்ணானது மனதிற்குள் இருக்கும் அந்த ஆறாத ரணமாக இருக்கும். அந்த ரணமானதுதான் அவர்களுக்கு பாவ மூட்டையாக மாறிவிடும். நீ குமுறுவாயே ஒவ்வொரு வார்த்தைகளையும், அந்த குமுறலானது அவர்களுக்கு பாவமாக போய் சேர்ந்துவிடும். ஏனென்றால் இல்லை என்ற ஒரே காரணத்தால் அவர்களிடம் இருக்கும் என்கிறதுனால் அவர்கள் அகந்தையையும் அவமானத்தையும் உன்னிடம் காட்டுகிறார்கள். இந்த உலகத்தில் அவர்களே நிரந்தரமில்லை என்று தெரியும் பொழுது அப்ப கூட அவர்களிடம் இந்த அன்பு இருக்காது. அதனால் அவர்கள் பாவமூட்டையை சுமந்து கொண்டிருக்கிறார்கள். நீ எதற்கும் கவலைப்படாதே, நீ எதற்கும் வருந்தாதே. இதையெல்லாம் உனக்கு இந்த வாராகி சொல்கிறேன் என்றால் உனக்கு நான் இருக்கிறேன் என்று ஆணித்தரமாக சொல்கிறேன். உனக்கு நான் எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன் என்பதற்காக தான் இதையெல்லாம் சொல்கிறேன். நீ தைரியமாக இரு. உன்னிடம் பணம் இல்லை, அதனால் இன்று நீ அழுது கொண்டிருக்கிறாய். உனக்கு இப்பொழுது தேவை ஒரு பொருளாதாரம். அதை எப்படி மீட்பது என்று கூட உனக்கு தெரியவில்லை. ஆனால் உன்னிடம் இறைவனால் பேச முடியும். நீ பேசு. நிச்சயமாக நீ தட்ட தட்ட நிச்சயமாக அந்த இறைவனின் கதவு திறந்து உனக்கான நல்லது நடக்கும். காலமும் நேரமும் வரும்பொழுது உனக்கு கொடுப்பதை யாரும் தடுக்க முடியாது. அப்படி அவன் கொடுக்க ஆரம்பித்து விட்டான் என்றால் போதும் என்று நீ சொன்னால் கூட உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். ஏனென்றால் நீ நினைக்கிறாய் பொருளாதாரத்தை அவன் கொடுத்துவிட்டு இருந்து விடுவான் என்று. இல்லை, உன்னுடைய எண்ணத்திற்கு அவனே வந்து உன் வீட்டில் குடியிருப்பான். அதை நீ புரிந்து கொள். சிலருக்கு பொருளை மட்டும் கொடுத்து இறைவன் நகர்ந்து விடுகிறான். ஆனால் உன் மனதிற்கும் உன்னிடம் இருக்கும் நல்ல எண்ணத்திற்கும் இறைவன் உனக்கு பொருளாதாரத்தையும் தருவான். அவன் உன்னிடத்திலும் அமர்ந்து விடுவான். அப்படிப்பட்ட ஒரு உண்மையான பக்தனுக்காக தான் அவன் அலைந்து கொண்டிருக்கிறான். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாராகி உனக்கு சொல்லும் வார்த்தைகள் நிச்சயமாக உண்மையாக இருக்கும். கவலைப்படாதே, உனக்கு நிச்சயம் நல்லது நடக்கும். உனது பொருளாதார பிரச்சனைகள் சரியாகும். உனக்கு நான் தருகிறேன், அனைத்தையும் தருகிறேன். நீ பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக இரு. எண்ணத்தால் என்றுமே பெருமையாக இரு. உனக்கு கிடைக்கும் அனைத்துமே உனக்கு நிரந்தரமாக இருப்பது போல் நான் பார்த்து கொள்கிறேன். கவலைப்படாதே. இந்த வாராகி சொல்லும் வார்த்தைகளை கேட்டு தைரியமாக இரு. தன்னம்பிக்கையுடன் இரு. உனக்கு இந்த வாராகி துணையிருந்து காப்பாள் என்று நம்பு. உனது நம்பிக்கையானது வீண் போகாமல் இந்த வாராகி காப்பாற்றுவேன். உண்மை என்னிடம் இருக்கும் இடத்தில் நான் இருந்து உன்னை காப்பாற்றுவேன். தைரியமாக இருந்து நல்ல எண்ணத்துடன் நீ செயல்பட ஆரம்பித்து விடு. யாரும் உன்னை அவமானப்படுத்தினார்கள் என்று சிறிது கூட யோசிக்காதே. அவர்களை ஓரம் கட்டிவிட்டு நீ உன் வேலையை பார்த்து வா. உனக்கு நடக்க வேண்டியது நல்ல நேரத்தில் நடந்தே தீரும். அதை நீ பெற்றுக்கொள்ள தைரியமாக இரு. தன்னம்பிக்கையுடன் இரு. ஜெய் வாராகி.